அதை நம்ம கவனிக்கணும். அடுத்து என்னென்னு கேட்டால் இன்னொரு விஷயத்தை பாருங்கள். பெருநாள் சம்மந்தமாச்சா சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பிறை சம்பந்தமாக பார்க்கும் பொழுது ஒரு 3-4 இடங்களில் பிறை பார்த்தா வருது, எல்லாம் ஒரு ஒரு சாட்சி தான் வருது. ஒரு இடத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணுன்னு வருது. உடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முந்தி கொண்டு இதெல்லாம் தப்பான விஷயம், 2 சாட்சி வர வேண்டும், 2 சாட்சி சொல்ல வேண்டும் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லி அந்த 282 வசனத்தை காட்டி அது ஒரு மௌலானா பரப்புறார். இது வந்து 1.5 சாட்சி தான் வருது, 2 சாட்சி அவசியம் மார்க்கத்தில்னு சொல்லி. பிறைக்கு 2 சாட்சின்னு மார்க்கத்தில் அவசியமா? சாட்சி பல வகை இருக்கிறது. விபச்சார குற்றச்சாட்டு சொன்னால் 4 சாட்சி வேணும், 2 சாட்சி பத்தாது. அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் அப்படி விஷயமா இருந்தால் 2 பேர் வேணும். மார்க்க விஷயத்துக்கு 2 பேர் தேவை கிடையாது, மனித விஷயத்துக்கு தான் 2 பேர் தேவை. 2 பேர் 4 பேர்லாம் என் சொத்தை நீங்கள் எடுத்துக்கிற, உங்கள் சொத்தை நான் எடுத்துக்கிறேன்னு வரும்பொழுது அது சந்தேகமற நிரூபித்தா தான் அவனுக்கு நீதி கிடைச்சா மனுஷன் நம்புவான். அதுக்காக வேண்டி மனிதனுடைய விஷயங்களில் குறை வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி எனக்கு அவன் ரூபாய் எடுத்துட்டான், தரமாட்டேங்கிறான், நான் கொடுத்தேன் அப்படி ஏதாவது சொல்வதாக இருந்தால் 2 பேரை கொண்டு வாண்டு மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது உண்மை. எதுக்கு? மனிதன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான். அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு வந்து 2 சாட்சி தேவையில்லை, 1 போதும். அவன் மார்க்க மூமினாக இருந்தானே ஆனால் 1 போதும் என்பதுதான் மார்க்கத்தின் நிலைப்பாடு. ஒரு பெண்ணு வந்து என்ன செய்கிறாங்க, ரசூல்லாட்ட வந்து ரசூல்லா காலத்தில் ஒருத்தர் திருமணம் பண்ணிடுறார். திருமணம் பண்ண உடனே அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னா கேள்விப்பட்டு வர்றாங்க. வந்து இந்த திருமணம் பண்ண ஆம்பளைகிட்ட சொல்கிறாங்க, உனக்கும் மனைவிக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன் சின்ன பிள்ளையில. அது ஒரு கட்டத்தில், இது ஒரு கட்டத்தில் இருக்கலாம், ஒரே நேரத்தில் இருக்காது, வயசு வித்தியாசம் இருக்கும் இல்லையா. உனக்கும் உன் மனைவிக்கும் வந்து நான் வந்து பால் ஊட்டி இருக்கிறேன் அப்படின்னா என்ன ஆயிடுவாங்க, அக்கா தங்கச்சி ஆயிடுவாங்க, திருமணம் பண்ணக்கூடாது. அப்போ 2 பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, உனக்கும் உன் மனைவிக்கு நான் பால் ஊட்டி இருக்கிறேன்ற உடனே அப்போ டக்குன்னு ரசூல்லாட்ட வந்து கேட்குறாரு, அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த மாதிரி ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, நான் என்ன செய்ய? ரசூல்லா என்ன கைஃப வந்து கதுக்கில சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன விட்டுரு, பிரிஞ்சுட்டாங்க. 4 சாட்சி கொண்டு வந்தாங்களா இதுக்கு? அல்ல இன்னொரு ஆள் யாராவது அந்த பெண்ணை பால் கொடுத்து யாராவது பார்த்துருப்பாங்கல்ல பக்கத்து தெருவில், அவங்களும் யாராவது இந்த கூட்டிட்டு வான்னு சொன்னாங்களா? இதெல்லாம் மார்க்கத்தில் ஹலால் ஹராமை தீர்மானிக்கிற ஒரு விஷயம். இதுக்கு வந்து ஒரு சாட்சி போதும், இல்லைன்னா போய் சொல்ல மாட்டாங்க. பண விஷயமோ கொடுக்கல் வாங்கல் மேட்ரு கிடையாது. அப்போ ஒரு சாட்சி தானே சொல்லியிருக்கிறாங்க, ஏற்றுக்கிட்டாங்கல்ல. அதே மாதிரி வந்து ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து ஒரு உமர் இப்னு உமர் அவர்கள் அவங்க சொல்கிறாங்க, எல்லோரும் பிறை தேடினாங்க, யாருக்கும் தெரியல, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ரசூல்லாட்ட சொன்னேன். சொன்ன உடனே ரசூல்லா பிறை அறிவித்துட்டாங்க, பெருநாள் அறிவிச்சாங்கங்கிற ஒரு ஆள் தான் சொல்லியிருக்காரு, யாருக்கும் தெரியல, ஒருத்தர் பார்த்துருக்கிறாரு. அவர் வந்து ரசூல்லாட்ட சொல்கிறாரு. ரசூல்லா வந்து அந்த ஒரு ஆளுடைய சாட்சி ஏற்றுக்கிட்டாங்களே தவிர, நீ ஒரு ஆள் பார்த்தா அப்படி பாருங்க, இவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் உங்கள் ஒரு ஆளுக்கு தான் தெரிஞ்சா இப்படிலாம் பேசுகிறாங்க. முகநூலில் வச்சுக்கிற ஹதீஸை கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு ஆள் பார்த்தாங்க ரெண்டு ஆள் பார்த்தாங்கன்னு சொல்லும் பொழுது இத்தனை மக்கள் கூட இவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் உங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் தான் தெரிஞ்சோ இந்த மதீனாவில் யாருக்கெல்லாம் கூட்டு போயிடலாம் அம்பிட்டு பேரு என்று ரசூலுல்லாஹ் கேட்கல. இப்போ கேட்குறாங்க. மார்க்கத்தில் உன் கடமை என்ன? ஒருத்தர் சொல்லிவிட்டான்ல, அதோட ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே அப்பீல் கிடையாது. அதில் இப்போ லாஜிக் பேசுகிற மாதிரி ஒரு ஆள் சொன்னால் சரியாக வருமா? அப்போ சரி 2 பேருங்கிறீங்களே, 2 பேர்னு சொன்னாலும் இதை கேள்வி வருமே. உலகத்தில் இத்தனை கோடி பேர் இருக்கும், 2 பேரும் தான் பார்த்தானா மீதி பேருக்கு தெரியலன்னு வருமே. நீங்களே சொல்கிறீங்க 2 பேர் சொன்னாலும் ஏற்றுக்கிறோங்கிறீங்க. 2 பேர் சொன்னாலும் இந்த வாதத்தின்படி ஏற்றுக்கிற கூடாத. ஏன் இம்புட்டு பக்கம் 7 கோடி மக்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் வந்து 2 பேருக்கு 2 பேரும் தான் தெரியுமா? இப்படி கேட்கலாம்ல. இப்படி கேட்குறது மார்க்கத்தில் அறிவீனம். சரி, லாஜிக் மாதிரி நீங்கள் பேசலாம். அல்லாஹ் வந்து நமக்கு என்ன மார்க்க, அந்த மார்க்க விஷயத்தில் கொடுக்குறோம் சொன்னால் விளையாட்டு குற்றவாளி ஆக்கிடுவான், அவன் பார்த்துக்குருவான். நீங்கள் அந்த தகவலை ஏற்றுக்கொள்ளணும்னு உங்களுக்கு போடப்பட்ட சட்டம். ரசூல்லா வந்து ஒரு சாட்சி ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்கு ஹதீஸு நிறைய நூல்களில், தாரமியில் இன்னும் பல நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பிறை சாட்சியம்னு ஒரு ஆர்டிக்கலாகவும் நம்முடைய ஆன்லைன் பேஜ் .in போட்டிருக்கிறோம், என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்போ என்னன்னு கேட்டால் 2 சாட்சி வேணும்னு சொல்லி இந்த கொடுக்கல் வாங்கலுக்குள்ளே கொண்டா இதில் கொண்டு ஃபிட் பண்ணுறாங்க. அப்போ இதை அது பொய்யா? ஒரு சாட்சி ஏற்று ரசூல்லா அறிவித்தாங்க, அது பொய்யா மெய்யா? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அதுக்கு மறுப்பை சொல்லிட்டு இதை பேசணும். அது தவறான தகவல், அது பலவீனமான ஹதீஸு, அப்படி ஏதாவது சொன்னீங்களா? தெரியலை. அது விஷயம் என்னன்னு கேட்டால் அதெல்லாம் பார்க்கல. சும்மா இருக்கிறாங்க, ஆலிம்களாக இருக்கிறாங்களே தவிர இதெல்லாம் பார்க்கவோ தேடவோ கிடையாது. இந்த கொடுக்கல் வாங்கல் சாட்சி சில பேர் 4 சாட்சி வேணுங்கிறான் பிறக்கி, அவன் அறிஞ்ச அறிவு அவ்வளவுதான். சாட்சின்னா எது எதுக்கு என்ன சாட்சின்னு மார்க்கத்தில் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிற பிரிச்சறியணுமா இல்லையா? ஒருத்தன் உட்காந்து 4 சாட்சி வேணுங்கிறான், ஒருத்தன் 2 சாட்சி வேணுங்கிறான். அப்போ இதெல்லாம் மார்க்கத்தை ஒரு ஆள் சொல்லிட்டாங்கல்ல, ஒரு ஆள் சொன்னால் ஏற்றுக்கிறணுங்கிற அந்த இல்மு உங்களுக்கு இல்லாட்டி எப்படி நீங்கள் பிறை அறிவிக்கிற ஆளுக்க? உங்களுக்கு என்ன இல்மு இல்லை, பிறைக்கு எத்தனை சாட்சி வேணுங்கிற உங்களுக்கு தெரியலை. அதில் அல்லாம சத்தியம் பண்ணி அப்படின்னா மார்க்கத்தில் கிடையாது. இப்னு உமர்ட்ட சத்தியம் பண்ண சொன்னாங்க. அதெல்லாம் சத்தியம்லாம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும் பொழுது அதில் எதிரி சந்தேகப்பட்டால் சத்தியம் சொல்ல விஷயம் வருமே தவிர மார்க்க விஷயத்தில் வந்து அந்த அந்த பால் கொடுத்த மாமாட்ட வந்து நீ அல்லா மேலே சத்தியம் பண்ணி சொல்லுன்னு சொன்னாங்களா? அல்லா மேலே சத்தியம் பண்ணி சொல்ல தேவையில்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அது தேவையே இல்லை. நீ நம்பணும் ஒரு முஸ்லீமை. அவன் ஏதாவது தப்பு செஞ்சு அல்லாட்ட மாட்டிக்கிறான். கொடுக்கல் வாங்கலுக்கு காசுக்காக நோக்கத்துக்கு செய்வானுவ. மார்க்கத்தில் விளையாட மாட்டான் யாரும். பேணுதலாக இருக்கிற எந்த முஸ்லீம் அப்படி விளையாடினா விளையாட்டு தண்டிக்கப்பட்டு போயிடான், நம்ம மீது எந்த குற்றம் வராது. அப்படின்னு இருக்கும் பொழுது ஒருவர் சொல்லிட்டாருன்னா ஏற்றுக்கிற வேண்டியதானே. இது தெரியாமல் எப்படி நீ பிறை அறிவிக்கிறீங்க? பிறை அறிவிக்கிறீங்க, பிறைக்கு 4 சாட்சி வேணும்னு நினச்சிக்கிற ஆளுக்கு பிறை கமிட்டியில் இருக்கிறீங்க, பிறைக்கு 2 சாட்சி வேணும்னு நினைக்கிற ஆளுக்கு கமிட்டியில் இருக்கிறீங்க. 2 சாட்சியும் அல்லாமல் சத்தியம் பண்ணி அப்படி சொல்லணுங்கிற மாதிரி பயங்கர பில்டப் கொடுக்குற ஆள் கமிட்டியில் இருக்கிற. பிறை சாட்சியத்துக்கு சட்டம் என்ன?
அது தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அது டவுன் காஜி அறிவிச்சுட்டு அனைவரும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு பேசுகிறார். யார்? ஒரு மௌலானா பேசுகிறார். வேடிக்கை என்ன தெரியுமா? இதே மௌலானா வந்து டவுன் காஜி வந்து அறிவித்துக்கு மாற்றமாக இவர் ஒரு அறிவிப்பு செஞ்சார் முன்னாடி. நான் விமானத்தில் வந்தேன், விமானத்திலே பிறையை கண்டேன், விமானத்தில் இறங்கின பிறகு ஓடோடி வந்து நான் அறிவித்த ஒருத்தர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறேன், நீ ஏன் பிறையில விமானத்தில் பார்த்தங்கிற? அப்போ டவுன் காஜி போய் ஏற்றுக்கிற தயாராக இல்லை. அப்போ என்ன வழங்குறாங்கன்னு கேட்டால், எங்கள் கண்ணால் பார்த்தா ஏற்றுக்கிறேன்னு, மற்றவங்கெல்லாம் அவிஞ்சு போன கண்ணு. நாங்கள் மாடியிலிருந்து பார்த்தோம் தெரியவில்லை, எனக்கு தெரியாவிட்டால் உலகத்துக்கும் தெரியவில்லை. இதான் உங்கள் நிலைப்பாடா? நீ இவருக்கு தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பார்? மொட்டை மாடியில் நின்று பார்த்தோம் தெரிஞ்சு விட்டேன்னு நினைஞ்சிருப்பாரு. அப்பவும் டவுன் காஜி உங்களுக்கு ஏற்றுக்க மாட்டார், தெரிஞ்சுக்கிறங்க. ஏன்? உங்களுக்கு அவருக்கு முன்னாடி மண்டிட்டு சாட்சி சொல்லணும், அப்போ தான் ஏற்றுக்கிடுவார். அதான் அவருடைய நிலைப்பாடு. அப்போ பிறை பார்த்தாலும் தெரியலையா, அதனால யாரும் பார்த்துருக்க இயலாது. அவர் தான் கேட்குறாரு, அந்த மூணான தான் கேட்குறாரு, இத்தனை மக்களில் ஒருத்தர் தான் பார்த்தாரா? நிறைய பேர் பார்த்துருக்க, அது ஒரு விஷயம். இப்படி மார்க்கத்தில் கேட்கலாமா? இப்போ ரெண்டு பேருக்கு இந்த கேள்வி வருமே. ரெண்டு பேர் பார்த்தாண்டா, ஏன்டா எத்தனை கோடி மக்கள் இருக்கிறோம், 1 கோடி முஸ்லீம்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு நீ வந்து ரெண்டு பேர் தான் பார்ப்பீங்களா? மற்றவனுக்கெல்லாம் தெரியும். இப்படி கேட்கலாமா முதல்ல மார்க்கத்தில்? அவன் 1 கோடி பேர் பார்க்குறவன் இருப்பான், பார்க்காதவன் இருப்பான், கண் பார்வை கம்மியாக உள்ள கிளைமேட்டு, அந்த ஏரியா, பல விஷயங்களை அது தீர்மானிக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து இது வந்து அந்த அறிவும் இல்லை, பிறை சம்மந்தமாக இதுவும் இல்லாமல் நெஞ்சிட்டாங்க. பிறை பார்த்ததாக அல்லாஹ் முன்னிறுத்தி ஒருத்தன் சொல்கிறாங்கும் போது அந்த ஒருத்தன் சொன்னான்னு இதை உறுதிப்படுத்தாமல் நான் தான் அறிவிச்சிட்டேன்ல, அப்புறம் என்ன இருக்குது? இது இந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கோ? பார்த்தேன்னு ஒருத்தன் சொன்னதுக்கு பிறகு ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லி உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? என்னத்தை துருவி? முஸ்லீமாக இருந்தால் போதும், அதுக்கு துருவ தேவை கிடையாது. நீங்கள் அவரை துருவணுமா? அவரை கரெக்டான ஆள் தானான்னு துருவாகணும். அப்புறம் உங்களே ஒருத்தன் துருவான். அப்புறம் யார் கரெக்டான ஆள் உலகத்தில்? அது பார்க்கல இஸ்லாத்தில். நீ முஸ்லீமாக இருக்கிறியா, இபாதத்தை வழங்கினவன், சாட்சி சொல்றியா, அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டு வா, ஏற்றுக்கிட்டோம். இதானே இஸ்லாத்து நிலைப்பாடு. இப்படி இப்படி டைப் பண்ணுற விஷயம் இல்லை மார்க்கத்தில், சிம்பிளாக முடிக்கிற விஷயம். அல்லாவெல்லாம் சாட்சியாக பார்த்தேங்கிறான், பார்த்தேங்கிற ஒன்றே ஒன்று கேட்கலாம், பார்க்கறக்குரிய நேரத்தில் பார்த்தேங்கிறானா அதை வேண்டா கேட்கலாம். பார்த்தேன்டா எப்போ பார்க்கலாம், அதையும் பார்த்துடணும். பார்க்கணுன்னா என்னது? இரவில் தான் பார்க்கணும். எந்த இரவில் பார்த்தீங்கன்னா அந்த இரவுக்கு பிறை பார்த்தல் என்பது இரவில் தான் பார்க்கணும் என்பதற்கு தனியாக ஒரு பதிவே 2-3 வாரங்களுக்கு முன்னாடி நம்ம நினைஞ்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். அப்போ இரவில் தான், ரமலானுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறோம், இரவில் தான் பிறையை பார்க்கணும், இரவில் தான் நாளுடைய துவக்கம். பகலில் பிறை பார்த்தால் அது செல்லாது, அடுத்த நாளைக்கு உரியது தான் என்று என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஆதாரங்கள்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். அது தனியாக இருக்கட்டும். இப்போ இரவில் பார்க்கணுன்னு இருக்குல்ல, ஒருத்தன் வந்துட்டு மத்தியானம் லொகரில் பார்த்தேங்கிறான், அப்போ ஏற்றுக்கிறாத. ஏன்னு கேட்டால் லொகரில் பார்க்குறதுன்னு கணக்கில் வராது, சாயந்தரம் பாரு அப்படின்னு. அடுத்த ஒருத்தன் என்ன செய்கிறான், ராத்திரி 1 மணிக்கு நான் பார்த்தேங்கிறான், அது பார்க்க முடியாது, அந்த கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிடும். சூரியன் எப்போ மறையுது, சந்திரன் எப்போ மறையுது, அதெல்லாம் பார்த்து செய்கிற விஷயம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ஒருவர் பார்த்ததா உங்களுக்கு வந்துருச்சா, பார்க்கறதுக்குரிய நேரத்தில் அவர் பார்த்துருக்கிறாரா, பார்க்க நேரம் இருக்கும்ல, அது லாஜிக்காக இருக்கணுமா இல்லையா? அந்த மாதிரியான அமாவாசைக்கு முந்தைய பார்த்தேன்னு சொன்னார்னா ஏற்றுக்கிற முடியாது தானே. இவர் என்னத்தையே பார்த்து பொய்யும் சொல்ல மாட்டார், இவர் என்னத்தையே பார்த்து பாருன்னு நினச்சிருப்பாருன்னு அப்போ வேணா அப்படி சொல்லலாம். அப்படி இல்லாமல் எந்த நேரத்தில் பார்க்க இயலுமோ அந்த நேரத்தில் ஒருவர் பார்த்ததாக சொன்னால், ஒரே ஒருவர் உலகத்தில் இப்போ ஒரு தமிழகத்தில் ஒரு பகுதியில் பார்த்ததாக சொன்னால் அதை ஏற்றுக்கிறது கடமை, அதை அறிவிக்கிறது நம்ம கடமை, அதன்படி செயல்படுறது கடமை. அதை விளங்காமல் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். இப்போ பிறை பார்க்குறத பொறுத்த வரைக்கும் இந்த பிறை எடுத்துக்கிறோம். இந்த பிறையை பொறுத்த வரைக்கும் பிறை எப்போ உதிக்கும்னு கேட்டால் காலையில் 6:03க்கு உதிச்சிருக்குது. பிறை வந்து எப்போ உதிக்கும் மறைது இருக்கிற சூரியனுக்கு இருக்கிற மாதிரி சந்திரனுக்கு வந்து பிறை உதிக்கிறது மறை வானத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் பிறை, நமக்கு தான் தெரிவதில்லை சூரியனுடைய வெளிச்சத்தின் காரணமாக. அப்போ பிறை வந்து 6:03க்கு உதிக்குது. உதிக்குதுன்னா என்ன அர்த்தம்? சூரியன் உதிக்குதுன்னா அது முழு வடிவத்தோடு உதிக்கும், எல்லாரும் பார்த்துடலாம். சந்திரன் உதிக்கிறதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. சந்திரன் வந்து இருட்டு பகுதியில் அமாவாசையிலிருந்து லேசாக அந்த வெளிச்சம் தெரியும். அது வந்து ஒரு முடியை விட மெல்லிய அளவில் கண் பார்வைக்கு, அது சைஸ் அதிகமாக இருக்கும் நம்ம கண் பார்வைக்கு, முடியை விட ஒரு மெல்லிய அளவில் அது வரக்கூடியது முதல்ல ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம் பிறை. அது கண்ணுக்கு தெரியுமானா தெரியாது. அது தெரிகிறதுக்குன்னு ஒரு சைஸ் இருக்கணும். அந்த சைஸ் வந்தால் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்போ பிறை பிறந்துருச்சு. எத்தனை மணிக்கு? 6:03க்கு பிறந்துருச்சு. 6:03க்கு பிறந்து எத்தனை மணிக்கு மறையுதுன்னு கேட்டால் அந்த தேதிக்கு நான் சொல்கிறேன், அந்த குறிப்பிட்ட தேதிக்கு, இது சென்னைக்கு சொல்கிறேன். வேறு வேறு ஊர்களுக்கு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வித்தியாசம் வரும் தமிழ்நாட்டில். நம்ம ஒரு ஊரை மையமாக வச்சுக்கிறோம். அப்போ 6:03க்கு வந்து பிறை வந்து உதயமாக இருக்குது, 7:07க்கு மறைஞ்சிருக்குது. அது 6:30 மணிக்கு உதயமாகுது. உதயமானால் நம்ம பார்க்க இயலாது, பார்க்குற நேரம் அது இல்லை. அப்படி வந்து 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 என்ன செய்யறது, 7 மணி 7 நிமிஷத்துக்கு அது மறையுது. இரவு காலையில் 6 மணிக்கு உதிச்சது, 6:03க்கு உதிச்சது, 7:07க்கு மறையுது. இந்த பிறை வந்து நம்ம இரவுல தான் பார்க்கணும்னு ஹதீஸில் தெளிவாக இருக்கிறது. இரவில் தான் பார்க்கணும், எந்த இரவில் பார்த்தீர்களோ அந்த இரவுக்குரியது. இரவுண்டா எப்போ அது நம்ம கணக்கு? மகரிப் தான் கணக்கு. மகரிப் ஆனால் இரவாகிவிட்டது. மகரிப் பிறகு தான் கணக்கை நம்ம துவங்க வேண்டும். அப்போ இரவுல நம்ம பார்க்குறோம். மகரிப் தொழுது பிறகு மகரிப்புடைய டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அன்றைக்கு வந்து 6:29, 6:29க்கு நோன்பு திறந்தோம். சரியா? அது 6:29க்கு நோன்பு திறக்கிறோம். அதுக்கு பிறகும் பிற இருக்குது. எவ்வளோ நேரத்துக்கு இருக்கிறது? 7:07 வரைக்கும் இருக்கிறது. ஏறக்குறைய 40 நிமிஷம் இருக்கிறது. அதாவது சூரியன் மறைந்த பிறகு சந்திரன் மறையாமல் இருக்குது. எவ்வளோ நேரத்தில் மறைய போகுது? 40 நிமிஷம் கழித்து மறைய போகுது. அப்போ இந்த பிறை வந்து பார்க்கறது என்பதற்கு இந்த எவ்வளோ நேரம் இருக்குங்கெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். சூரியன் மறைஞ்சி ஒரு 2 நிமிஷத்தில் அது மறைஞ்சிச்சுன்னா தெரியாது. சூரியன் மறைஞ்சி ஒரு 5 நிமிஷத்தில் மறைஞ்சிச்சுன்னு வைங்க, தெரியாது, ரொம்ப அடியில் போயிடும், அது தெரிகிற கணக்குக்கு வராது. இங்கே என்ன நிலைன்னு கேட்டால் 40 நிமிஷம் கழித்து தான் சூரியன் மறைஞ்சிருது. சூரியன் மறையும் போது நல்ல மேலே இருக்குது பிறை, அப்போ தான் 40 நிமிஷம் ஏற்படும். ரொம்ப அடியில் போகலை. ரொம்ப அடியில் போனீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய சிட்டிகள் எல்லாம் பார்க்க இயலாது, கட்டடங்கள்லாம் மறைச்சிரும். கிராமங்களில் தான் தெரியும் அது அடிவானத்தில் மறைஞ்சிடலாம் இல்லாமல் இருக்கணும். ஆனால் இப்போ 40 நிமிஷம் கழித்து தான் மறைய போகுது. அதாவது சூரியன் மறைஞ்சு 40 நிமிஷம் கழிச்சு அந்த சூரியன் வெளிச்சம் இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல பிறை இருந்தாலும் சூரிய வெளிச்சம் வந்து அந்த பிறையை நம்மளை பார்க்க விடாமல் தடுக்கும். அதிக வெளிச்சம் வரும்போது சின்ன வெளிச்சம் தெரியாதுல்ல, அந்த ஒரு கணக்கில் சூரியன் மறைஞ்ச உடனே தான் அந்த வெளிச்சம் குறைஞ்ச உடனே இந்த வெளிச்சம் வெளிச்சமாக நமக்கு தெரியும். அப்போ 6:29க்கு மறையிறது. மறைஞ்ச உடனே 7:07க்குள்ளே எப்போ ஒருத்தன் பார்த்தாலும் பார்த்தான்னு ஏற்றுக்கிற வேண்டியதானே. 6:29க்கு முந்தி பார்த்தான்னு சொன்னால் ஏற்றுக்கிறாதீங்க. ஏன்? அவன் இரவுலே பார்க்கல, மார்க்க சட்டப்படி அவன் பார்க்கல. 6:29 பார்க்க முடியவும் செய்யாது. சூரிய வெளிச்சம் அப்படி தக தகன்னு இருக்கும்போது பிறையை பார்த்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏதோ கண்ணு கோளாறுல ஏதோ சொல்கிறான்னு அர்த்தம், பொய் சொல்ல மாட்டான், ஏதோ ஒரு கோளாறுல சொல்கிறான்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இதில் என்னன்னு கேட்டால் 6:29க்கு நோன்பை திறந்துட்டு வாசலில் வந்து நின்று பார்த்தோம்னு சொன்னால் தெரிய வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ நேரம் பார்க்கலாம்? 29க்கு பார்க்கலாம், 35க்கு பார்க்கலாம், 40க்கு பார்க்கலாம், 6:50க்கு பார்க்கலாம், 7க்கு பார்க்கலாம், 7:07 வரைக்கும் ரொம்ப அடியில் போனால் தெரியாமல் போயிருந்து வைங்களேன், 7 மணி வரைக்கும் பார்க்கலாம். அப்போ இந்த சூரியன் மறைந்த பிறகு 40 நிமிஷம் ஆகாயத்தில் அந்த பிறை இருக்கும் பொழுது அது பார்க்க தகுந்த பிறையா, பார்க்க முடியாத பிறையா? பார்க்க தகுந்த ஒரு நேரம். இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து அந்த பிறை தோன்றதுக்கு பிறைக்கு வயசு இருக்குது. வயசுன்னா நாள் கணக்கில் வயசு சொல்ல மாட்டாங்க, மணிக்கணக்கில் சொல்லுவாங்க. அதாவது பிறை பிறந்து, உதாரணமாக இது காலையில் பிறை பிறந்துருச்சுன்னு உதிக்குதுல, காலையில் உதிக்குது. காலையில் உதிக்கிறதுக்கு பதிலாக இது வந்து ஒரு சாயந்தரம் 4 மணிக்கு தான் உதிக்குதுன்னு வைங்க. 4 மணிக்கு தான் அமாவாசை விலகுது. அமாவாசையாக இருந்து ஒரு 4 மணிக்கு தான் அமாவாசை விலகுதுன்னு சொன்னால் 6:30 மணி வரும்போது பிறையுடைய வயசு எவ்வளவு? 2.5 மணி நேரம் தான் ஆகுது. 4 மணிக்கு பிறை பிறக்குது, 6:30 நமக்கு ஆகுது, 2.5 மணி நேரம் ஆகுது. இந்த 2.5 மணி நேரத்து பிறையை பார்க்க இயலாது. அமாவாசைன்னு விலகி ஒரு கணிசமான ஒரு சைஸ் வரணும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அறிவியலில் தான் பார்ப்பதற்கு ஏற்றதுங்கிறத ஒரு கணிப்பு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், மனிதனுடைய பார்க்குற சக்தி எவ்வளவு, அந்த பிறையுடைய வெளிச்சம் எவ்வளோ, இதெல்லாம் கணக்கு பண்ணி பிறை பிறந்து 5 மணி நேரம், 6 மணி நேரம், 10 மணி நேரத்தில் உள்ளதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. ரொம்ப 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 ஒரு பைனாக்குலர் மாதிரி வச்சு அது மாதிரி பிளேட்டில் போய் பார்த்தா வேணா தெரியலாம். இந்த தரையிலேருந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எவ்வளோ பிரைட்டாக வானம் இருந்தாலும் 10 மணி நேரத்தில் தெரியாது. எவ்வளோ நாள் ஆகணுங்கிறாங்க, ஒரு 12 மணி நேரம், ஒரு 15 மணி நேரம், 18 மணி நேரம்னா பளிச்சுன்னு தெரியும். அப்போ 12 மணி நேரம் அந்த மாதிரி ஒரு 12 மணி நேரம் வந்து விட்டால் ஆகாயமும் பிரைட்டாக இருந்து இந்த மாதிரி அதிக நேரமும் அந்த பிறை நிலை கொண்டு நம்ம கண் பார்வையும் சரியாக இருந்து அதெல்லாம் மேகமெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தால் தெரிய வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தில் 6:29க்கு சூரிய மறைஞ்ச உடனே 35க்கு பார்த்ததாகத்தான் முதல்ல ஒருத்தர் சொல்கிறார். இன்னும் பல பேர் 40, 45க்கு பார்த்ததாலும் சொல்கிறாங்க. எல்லாமே பார்க்கறதுக்குரிய நேரம் தான். அதோடு விட்டுற வேண்டியதானே. துருவி விசாரிக்கிறாங்களாம், துருவி உறுதிப்படுத்துகிறாங்களாம். இப்படி ஒன்று கிடையாது மார்க்கத்தில். நீங்கள் உறுதிப்படுத்துறேன்னு சொல்லி எடுத்துக்கூடிய ரிஸ்க் இருக்குல்ல, அது கிடையவே கிடையாது. பார்க்குற நேரம் பார்த்துட்டானா அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்கிறணும். அப்போ உங்களுக்கு நான் கேட்குறேன், நீங்கள் கண்ணால் பார்த்து இதை வந்து அவர்கிட்ட சொல்லி ஏற்றுக்கிறேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி யோசிச்சு பார்க்கணும். நான் இதை பார்த்து யாரும் பார்க்கல, எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் வந்து சொல்கிறேன் ஏற்றுக்கிறலன்னா நம்மளை பொய்யனாக்குறாங்களே. ஒரு முஸ்லீமை பொய்யனாக்கக்கூடாது. உங்களுக்கு சொன்னால் என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படி நினைத்து பார்த்து ஏற்றுக்கிறணுமே தவிர இதில் என்னத்துக்கு நீங்கள் மறுக்கிறீங்க? பிறை பார்க்கவில்லைன்னு அறிவிக்க பார்த்தேன்னு சொல்கிறான், பார்க்கலங்கிறீங்க. மார்க்கத்தில் பார்த்தேன்னு சொல்கிற ஏற்றுக்கிறணுமா, பார்க்கலன்னு எவனும் சொல்ல ஏற்றுக்கிறணுமா? எவன் பார்த்தாங்கிறானோ அவன் பார்த்துருக்குறான், நீ பார்க்கலாம் நீ பார்க்கல, ரெண்டையும் இணைச்சி என்ன முடிவு? பார்த்தது உண்மை, அது உனக்கு தெரியல என்பது உண்மை. இப்படி தானே ஏற்றுக்கிறேன்னு. அந்த பிறை விஷயமாக இப்படி ஒரு குழப்பத்தை என்ன செஞ்சுட்டாங்க, ஏற்று பண்ணுறாங்க. அடுத்து வந்து என்னென்னு கேட்டால், இன்னும் சிலது நம்ம முதல் நாளே நம்ம பிற நாள் அறிவித்தவங்களை கரெக்டான முறையில் அந்த சகோதரர் என்ன செய்கிறாங்கன்னா, அடுத்த நாள் பிறைய ஒரு சைஸை பார்த்துட்டு சில கேள்விகளை வைக்கிறாங்க. அது வைக்கக்கூடாதுன்ற உடனடியாக நம்ம ஜமாத் சார்பாக சில தாய்கள்லாம் பதிவுகளும் போட்டாங்க. என்னென்னு கேட்டால், அந்த பிறை வந்து நல்லா பெருசாக இருக்குது. எப்போ இவங்க தலைமை காஜி இந்த உலமா சபையெல்லாம் இன்றைக்கி பெருநாளுங்கிறாங்களோ அன்னைக்கு பிறை, அன்னைக்கு வந்து பிறை என்ன இருக்குது, நல்லா பெருசாக பிறை பார்க்க வேண்டிய நாள் இல்லை, 30 ஆயிடுச்சு, அன்னைக்கு வானம் பெருசாக இருக்குது. அந்த சைஸை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக முத நாள் பார்த்துருக்கணும்னு நம்ம லாஜிக்கு சொல்லுது. என்னடா நல்ல சைஸு நல்ல பெருசு, இது ரெண்டாவது நாள் பிறை, இது முத நாள் பிறை இல்லை. முத நாள் தான் அவங்க முடிவு எடுக்கிறாங்க, இது முத நாள் பிறை கண்டிப்பாக இல்லை, முத நாள் பிறை இவ்வளோ சைஸாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வைத்து நம்ம ஆட்களை சில கேள்வி வீடியோலாம் எடுத்து போட்டாங்க, இது முத நாள் பிறையா அப்படின்னு சொல்லி. ஆனால் இது நீங்கள் கேட்குறது லாஜிக்கில் கரெக்டு தான், அது முத நாள் பிறையாக இருக்க வாய்ப்பு இல்லை தான். ஆனால் மார்க்கம் நமக்கு என்ன சொல்லித் தருதுன்னு கேட்டால், சைஸை வச்சு முடிவு பண்ணாது, பார்க்குறது தான் கணக்கு.
என்னைக்கு பார்க்குறோங்களோ அதான் ஃபஸ்ட்டு விளங்குதா? அதுதான் இந்த வாதத்தை நேற்று பிறையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டால் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து இப்னு அப்பாஸுடைய காலத்தில் ஒரு சம்பவம் வருது. நாங்கள் வந்து பத்தன் நகலாங்கிற இடத்துல வந்து பிறையை தேடினோம் உம்ராவுக்காக போய்கிட்டு இருக்கும் பொழுது. சில பேர் சொன்னாங்க இது 3 நாள் பிறைண்டா, அவ்வளோ பெருசாக இருக்குது. பிறையை பார்த்துட்டாங்க, அந்த சைஸை பார்த்தா எப்படி இருக்குது, 3 நாள் பிறை அப்படின்ற இப்னு சலாசின் 3 நாள் பிறை. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க இப்னு லைலத்தைனி 2 இரவுடைய ரெண்டாவது இரவுடைய பிறை அப்படிங்கிறாங்க. உடனே இப்னு அப்பாஸை போய் நாங்கள் பார்க்குறோம். பார்த்து இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறோம். அந்த பிறையை பார்க்கும் பொழுது யாருமே தலைப்பிறைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சில பேர் ரெண்டாவது பிறைங்கிறாங்க, சில பேர் மூணாவது பிறைங்கிறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க, என்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க. ஐய லைலத்தின் ராயத்து முகு, என்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க? அப்போ அவங்க சொல்கிறாங்க லைலத்த கதா கதை இந்த இரவுல பார்த்தோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ மத்தகுல் ருயா, பார்வையோடு தான் நல்லா அந்த பிறையை சமாதானப்படுத்தி இருக்கிறான். ஃபோகோலி லைலத்தின் ராயத்து முகு, எந்த இரவில் பார்த்தீங்களோ அந்த இரவுக்கு உள்ளதுதான். அதனால சைஸை வச்சு பேசாதீங்க. இது நம்ம ஆளுகளை சில பேர் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி வாதங்கள் வைக்கிறாங்க. இது மார்க்கத்தில் வைக்கக்கூடாது. இது வச்சோம் என்றால் நம்மளுக்கே அது நிறையா மாற்றமாக வரும். நீங்கள் செய்கிறத விட என்ன செய்யுங்க, மொதல் பிறண்டு எல்லாருமா சேர்ந்து முதல் நாள் பிறை இல்லைன்றவங்க. இந்த 3 4 பேர் பார்த்தாங்கல்ல, அது பார்க்கலன்னு வைங்க. அப்போ என்ன செய்ய, அடுத்த நாள் பெருசாக தெரியும். உடனே ரெண்டாவது நாள் ஒத்துக்குருவீங்களா? நம்ம பார்க்குறதான் கணக்கு. இந்த கேள்வி நம்மளே எனக்கு திரும்ப இல்லை. நம்ம ஒரு வாதம் வைக்கிறோம்னா ஹதீஸ் அடிப்படையில் இருக்கணும். அந்த வாதம் வந்து நம்மளுக்கே நிறைவேற்ற முடியாமல் வந்தால் அந்த வாதம் பொய்யின்னு அர்த்தம். இப்போ இந்த 3 பேர் பார்த்ததாக தகவல் வந்துச்சுல, இந்த 3 பேரும் பார்க்கவில்லை. அப்போ நம்மளாம் என்ன முடிவு எடுத்திருப்போம்? பெருநாள் இல்லைன்னு முடிவு எடுத்திருப்போம். அடுத்த நாள் பெருநாள் பெருசாக இருக்கும் பிற, இது ரெண்டாவது நாள் பிறன்னு மாற்றி ரிவர்ஸ் பண்ணிடுவோமா? அப்படி இந்த வாதம் வைக்கக்கூடாது. இந்த வாதம் வச்சோம்னு சொன்னால் மார்க்கத்துக்கு எதிராக அவங்கள விமர்சிக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குது என்பதற்காக வேண்டி மார்க்கத்துக்கு எதிராக அதை வைக்கக்கூடாது. சைஸை வச்சு பார்க்கல. நாங்கள் பார்ப்பதெல்லாம் இவர் ஒரு பார்த்து சொன்னாங்களா இல்லை, அதை நீ ஏற்றுக்கிறல. ஒருத்தர் சொன்னாலும் ஏற்றுக்கணுமா இல்லையா? அதுக்கே ரிஸ்க் எடுக்கலை. அப்போ நாங்கள் பிறை பார்த்து ரிஸ்க் எடுத்தோம். அது பிறை பார்த்தாச்சா கேட்டோம், உண்மைன்னு தெரிவித்து அறிவித்தோம். இப்போ நீங்கள் அல்லாவுக்கு பயந்து நீங்கள் பிறை விஷயமாக தப்பு செஞ்சீங்களான்னு மனசில் கை வச்சு சொல்லுங்கள். டவுன் காட்சிக்கு அதிகாரம் இருக்குது, கமிட்டி இருக்குது, அவங்களுக்கு தான் அத்தாரிட்டி. நீ கண்ணால் பார்த்தா கூட நீ வந்து சொல்லக்கூடாது. இதெல்லாம் இந்த மதுகப்பு குப்பையில் உள்ளதெல்லாம் அள்ளி போடாதீங்க. ஹதீஸில் உள்ளது குரானில் உள்ளதை வைத்து என்ன செய்யுங்க, சட்டங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அனைவருடைய பெருநாளை நாசமாக்கி விட்டார்கள். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் மக்களுக்கு குற்றம் வராது. ஏன் நீங்கள் அதை நம்புறீங்க? நீங்கள் விவரம் புரிந்தவர்கள் அவங்க ஜமாத்தில் உள்ளவங்களோட நிறைய பேர் அதை கடைப்பிடிக்கலை. ஆனால் கடைப்பிடிச்சாவிட்டாலும் நீங்கள் அதை சரி நினைத்து, சரி இப்படி தான் சட்டம் போல் இருக்குது என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் அது வந்து அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் மக்களுக்கு. ஆனால் இவங்களை மன்னிக்க முடியாது. மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் இவங்க மன்னிக்க முடியாத ஒரு பெருநாள் தப்பு செஞ்சு பாவம் செஞ்சுருக்கிறாங்க என்பதுதான் அதில் விஷயம் சொல்ல.